Bigg Boss season 7 title வின்னரான archana Bharathi Kannamma serial நடிகர் அருணை காதலிப்பதா கொஞ்ச நாளாவே சோஷியல் மீடியா தகவல் பரவி வந்துச்சுங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க போட்டோஸ், அப்புறம் அர்ச்சனா போட்ட கமெண்ட்னு ஏகப்பட்ட விஷயங்களை சுட்டி காட்டி ரசிகர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அந்த உறவு முறை குறித்து அர்ச்சனா ஒரு சேனலுக்கு வெளிப்படையா பேட்டி ஒன்று கொடுத்திருக்காங்க. அது என்ன சொல்லி, அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஒரு கட்டத்தில் எப்பா டேய் என்பது போல் தான் எனக்கு இருந்தது. அதிகமான அறிவையும் திறமையும் கொண்ட ஒருவருடன் என்னுடைய நேரத்தை பகிர்வது எனக்கு முக்கியமான ஒன்றாக பார்க்கிறேன். அவரிடமிருந்து நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன். ஆகையால் நாங்கள் இருவரும் ஒன்றாக இருக்கிறோம். மற்றவை எல்லாம் மக்களின் கற்பனை தான். நாங்கள் இதை பற்றி எல்லாம் பெரிதாக பேசிக்கொள்ள மாட்டோம். வெளியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை சொல்கிறார்கள். சிலவை நம்பகத்தன்மை கொண்டதாக இருக்கிறது, சிலவை கற்பனைக்கு அப்பாற்பட்டவையாக இருக்கிறது. அதை பார்க்கும் போதே அது பொய் என்று தெரியும்னு அர்ச்சனா பேசியிருக்காங்க. மேலும் அர்ச்சனா கிட்ட அவங்க கல்யாணம் எப்போன்னு கேட்டப்ப, இப்போதைக்கு நான் என் கரியர் தான் பார்க்கணும், புது புது ப்ராஜெக்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கேன், அதுலலாம் சக்சஸ் ஆன பிறகுதான் கல்யாணம் சொல்லிட்டு வெளிப்படையா சொல்லிட்டு அர்ச்சனாவோட இந்த பேட்டியை பார்க்கும்போது அவங்க அருணை காதலிக்கவில்லைன்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொல்ல, ஆனா ஒரு சிலரோ செலிபிரிட்டிஸ்லாம் இப்படிதான் வெளியே சொல்ல மாட்டாங்க, திடீர்னு லவ் பண்றோன்னு வந்து நிப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கருத்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க.